வணக்கம். நம்முடைய காவேரி நியூஸ் சேனல் வணக்கம் ஊராட்சி என்ற நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. வணக்கம் ஊராட்சி நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்கள், ஊராட்சி தலைவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர்கள் நிகழ்ச்சி பங்கேற்கும் நிகழ்ச்சியில் இன்று நம்முடைய வணக்கம் ஊராட்சி நிகழ்ச்சி வாயிலாக களப்பணியாற்றுபவரை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் செல்லம்மா பால்ராஜ். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ருஷந்தி ஒன்றியம் பழைய சிறுவங்கூர் கிராமத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர். நான் தேர்தல் காலத்தில் என்ன வாக்குமூலம் கொடுத்தனோ அதை அனைத்தும் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். குடிநீர் வசதி இல்லாமல் ஊரில் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க பொதுமக்கள். குடிநீர் வசதி, வீட்டுக்கு வீடு குடிநீர் வசதி, சாலை வசதி, தண்ணி டேங்க் அமைத்தல், ஸ்கூல் கிரவுண்ட் வசதி, பஸ் வசதி கூட ரொம்ப இங்கே கம்மியாக இருந்தது. அந்த வசதியும் நாங்கள் மக்களுக்காக பூர்த்தி செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸ்கூல் காம்பவுண்ட், ஸ்கூல் பசங்களுக்கு வந்து காம்பவுண்ட், டாய்லெட் இதெல்லாம் ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. காம்பவுண்ட் வசதி, டாய்லெட் வசதி அனைத்தும் நாங்கள் எல்லாமே நாங்கள் செஞ்சு மக்களுக்கு கொடுத்துருந்துருக்கோம். அதேமாதிரி எங்கள் துறையில் சார்ந்த துணைத் தலைவர், வார்டு மெம்பர்ஸ் அனைவருக்கும் எங்கள் கூட சேர்ந்து இந்த பணியில் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஐயாவுக்கும் எங்களுக்கு அனைத்து வேலை வசதி வாங்கி எங்களை இந்த ஊர் மக்களுக்காக கொடுக்க கொடுத்ததுக்காக அவங்களுக்கும் பெரிய நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நிகழ்வினை கண்டு களித்த பின் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அமுத்துவீர்களா?